Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய காணொளியாக துயிலுமில்லங்கள் மீதான பொது கட்டமைப்பு பற்றிய ஒரு பதிவாக அமைகின்றது. தமிழர் தாயகத்தில் காணப்படுகின்ற இருபத்தி ஏழு மாவீரர் துயிலும் இல்லங்களையும் ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் ஒருங்கிணைப்பது தொடர்பான கருத்துக்கள் அண்மை காலங்களில் முன்னெடுக்கப்படுகின்றது. கிளிநொச்சியில் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகத்தின் இயக்குநராக இருக்கின்ற திரு தீவன் அவர்கள் தமிழர் தாயகத்தில் காணப்படுகின்ற அனைத்து துயிலும் இல்லங்களை ஒரு தேசிய கட்டமைப்புக்குள் உள்ளீர்க்கப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்து ஒரு திட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய செயல் திட்டம் ஒரு தேசிய மட்டத்தில் அனைத்து துயிலும் இல்லங்களும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், அதற்காக ஒரு பொது கட்டமைப்பு உருவாக்க வேண்டும், அதன் கீழ் அனைத்து துயிலும் இல்லங்களும் நிர்வகிக்க வேண்டும் என்பது அவருடைய திட்ட முன்மொழிவாக இருக்கின்றது. ஆயினும் அவருடைய திட்ட முன்மொழிவினை தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படுகின்ற தமிழ் தேசிய கட்சிகள் நிராகரித்திருக்கின்றன. தமிழ் தேசிய கட்சிகள் மாவீரர் துயிலும் இல்லங்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்றார்கள் என்றும் அவர்கள் மக்களையும் போராளிகளையும் நட்டாற்றில் விட்டிருக்கின்றார்கள் என்பது மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் பணிப்பாளர் திரு தீவன் அவர்களின் கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை அவர்கள் துயிலும் இல்லங்களையும் மாவீரர்களையும் வைத்து தமிழ் தேசியவாதிகள் அரசியல் செய்கின்றார்கள். அவர்களுடைய தனிமனித தேவைகளுக்காக, அவர்களின் அரசியல் தேவைகளுக்காக அவர்கள் துயிலும் இல்லங்களை பயன்படுத்துகின்றார்கள் என்பது மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த விமர்சனங்களுக்கு ஒரு தீர்வு காணும் வகையில் அல்லது இக் விமர்சனங்களுக்கு மக்களை தெளிவுபடுத்தும் முகமாக இந்த காணொளி அமைகின்றது. அதன் முதல் காணொளியாக மாவீரர் குடும்ப நலன் காப்பகத்தின் பணிப்பாளர் திரு தீவன் அவர்களுடனான ஒரு நேர்காணலை இக்காணொளியூடாக வழங்குகின்றோம். இரண்டாவது காணொளியூடாக தமிழ் தேசிய பரப்பில் கிளிநொச்சி பிரதேசத்தில் பணியாற்றுகின்ற தமிழ் தேசிய ஆதரவாளர்களிடம், தமிழ் தேசிய ஆதரவு கட்சிகளிடம், கட்சியைச் சேர்ந்தவர்களுடன் ஒரு நேர்காணலை செய்து அதனையும் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இரண்டு தரப்புகளுடைய கருத்துக்களையும் உங்கள் பரிசீலனைக்காகவே விடுகின்றேன். அரசியல் தரப்பின் கருத்துக்களையும் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகத்தின் கருத்துக்களையும் நீங்களே சீர்தூக்கி பார்த்து எதிர்காலத்தில் மக்கள் எவ்வகையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று உங்கள் கருத்துக்களை இங்கே பதிவு செய்யுங்கள். இரு தரப்பினுடைய கருத்துக்களையும் மூன்றாவது காணொளியாக நான் ஒரு காணொளியை வெளியிடுகின்றேன்.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு. தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் S.sasikaran.
Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்பொழுது மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக பணிப்பாளர் அதன் தலைவருமாகிய தீபன் அவர்களுடன் அண்மை காலத்தில் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள துயிலுமில்லங்கள் மீதான பொதுக்கட்டமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டிருக்கின்றார். இந்த பொதுக்கட்டமைப்பு உருவாக்க முயற்சியில் பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் மீதான ஒரு அரசியல் சார்பு அற்ற நிலையில் ஒரு பொது பொது பொதுவான நிர்வாக கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டியதன் தேவை முக்கியம் பெறுகின்றது. அந்த வகையில் எதிர்காலத்தில் அரசியல் சார்பில்லாமல் முன்னாள் போராளிகள், தமிழ் தேசிய ஆதரவாளர்களை மட்டும் மையமாக கொண்டு ஒரு மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கான பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். அந்த முயற்சியை முன்னெடுத்து வருகின்ற திரு தீபன் அவர்களிடம் அவருடைய முயற்சி தொடர்பாக இப்பொழுது கேட்டு பார்ப்போம். வணக்கம் தீபன்.
வணக்கம் வணக்கம்.
இந்த உங்களோட முயற்சி தொடர்பாக நீங்கள் ஒரு சிறு விளக்கம் ஒன்று சொல்லுங்களேன்.
எங்களுடைய இந்த முயற்சி உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அரசியல் கட்சிகள் தங்களுடைய சுயநலங்களுக்காக, தங்களுடைய வாக்கு வேட்டைக்காக மட்டும் இந்த துயிலு இல்லங்களை அபகரித்து அதற்கான நிகழ்வுகளை செய்வதும் பின்பு மக்களை நட்டாற்றில் விடுவதுமான ஒரு செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவை ஒரு மக்களை நட்டாற்றில் விட்ட விட்ட விட்டு ஒரு துயிலும் இல்லங்களை மட்டும் தங்களுடைய வாக்கு வங்கிகளுக்காக பயன்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடு. ஆகவே அதனால நாங்கள் அதை ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகமாக ஒரு நீங்க சொன்ன மாதிரி அந்த தேசிய தமிழ் தேசிய உணர்வாளர்களை வச்சு ஒரு மக்கள் மயப்படுத்தப்பட்ட நிர்வாகமாக அதனை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற பொறுப்பு எங்களுக்கு இருப்பதாக நாங்கள் கருதினோம். ஏனென்றால் அதை நாங்களும் விட்டுட்டு போனால் இனி வர்ற காலங்களில் அதை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் இப்போ எங்களோட காலம் முடிஞ்சா பிறகு இப்படியான முயற்சிகள் செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லாமல் போயிடும். என்னென்னா எதிர்கால சந்ததிகளுக்கு அது அதுன்ற சரியான விளக்கம் தெரிஞ்சாதான் அது அந்த அந்த நோக்கோடு பார்ப்பாரு. இல்லாமல் நாங்கள் இவைந்த அரசியல் வாக்கு வங்கிக்காகத்தான் அந்த துயிலுமில்லம் இருக்கிறதாக அவைகள் கருதி காட்டிவினமாக இருந்தால் எதிர்கால சந்ததியும் அந்த நோக்கோடு தான் அதை பார்க்கும். அப்ப நாங்கள் இருக்கிற நேரமே அந்த துயிலும் இல்லங்களை துயிலும் இல்லங்களாக மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் இப்ப இருக்கிற எங்களுடைய வயது ஒத்தவர்கள், எங்களை விட கொஞ்சம் வயது குறைந்தவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் எதிர்கால சந்ததி அந்த சிந்தனையோடு பார்க்குமான்ற ஒரு அபாயகரமான சூழல் இருக்கு. அந்த விடயங்களை கருத்தில் கொண்டு தான் நாங்கள் இந்த முயற்சியில முன்னெடுக்கிறோம்.
சரி, உங்கள்ட இந்த பொதுக்கட்டமைப்பு தேசிய ரீதியாக தமிழீழம் சார்ந்து இல்லாட்டி வடகிழக்கு மாகாணங்கள் சார்ந்து இந்த பொதுக்கட்டமைப்பை உருவாக்குகின்ற முயற்சிக்கு தற்பொழுது உங்களுக்கு இதுக்கு முரண்பட்டு கொண்டு இதுக்கு எதிராக செயலாற்றுகின்றவர்கள் யார் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
குறிப்பா ஸ்ரீதரன், மற்றது கஜேந்திரகுமார் கட்சி சார்ந்தவர்கள் தான் இதுக்குள்ள கங்கணம் கட்டிக்கொண்டு அதை எதிர்க்க நிற்கிறவர்கள்.
ஆ சொல் சொல்லுங்க தொடர்ந்து.
அந்த கஜேந்திரகுமார் ஆக்களும் மற்றது ஸ்ரீதரன் ஆக்களும் தான் இந்த இதை கொஞ்சம் எதிர்க்கிறார்களே என்று சொன்னால் அவைக்கு தான் வாக்கு வங்கிக்காக இதை உபயோகிச்சு கொண்டிருக்கிறான். இப்போ இதிலே ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் கட்சிக்காண்ட நலன்களுக்காக மட்டும் அதை பயன்படுத்தினமே ஒழிய அது ஒரு தேசிய எழுச்சியின் சின்னமாக அல்லது மக்களுக்கின்ற உரிமைக்காக போராடின ஒரு விடுதலை உணர்வு மிக்கவர்கள் அதுக்குள்ள உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றதை மறந்து அதை ஒரு தங்கள வாக்கு வங்கி என்ற அந்த ஒரு சுயநல போக்கில் பயன்படுத்துவதால தான் நாங்கள் இந்த முயற்சியில ஈடுபட வேண்டிய தேவை இருக்கு.
முன்னாள் போராளிகள் இந்த சுயநல அரசியல் வாக்கு வங்கிக்காக மட்டும் தமிழ் தேசியத்தையோ இல்லாட்டி மாவீரர்களை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. இது ஒரு நாகரிகமான செயற்பாடும் இல்லை. ஆனால் தற்பொழுது அரசியல் தேவைக்காக துயிலும் இல்லத்தை சிலர் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது வேதனையான விடயம். அந்த வகையில் நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிக்கு பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது. இதை நீங்கள் எதிர்காலத்தில் எவ்வாறு சமாளிக்க போறீங்க?
இல்லை, இது ஒரு மக்கள் சரியான விழிப்புணர்வு அடைந்தால் இது செய்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. இன்றைக்கு நாங்கள் கூட்டம் நடத்தின போது கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது நானூறு மக்கள் போன இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் மாதம் வந்திருந்தார்கள். அதை எல்லாரும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஆஹ் அப்ப அப்படி இருக்கைக்குள்ள அதை ஒரு மக்களும் சரியா தெளிவடைஞ்சிட்டார்கள் என்று சொன்னால் ஆஹ் மக்களை மக்களாகவே அதை செய்வார்கள். அப்புறம் அதுக்குள்ள நாங்கள் நிற்கணும்ன்ற தேவை இல்லை, மக்களே அதை மாற்றி அமைக்கணும் என்று சொல்லி முன் வருவார்கள்.
உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது, நீங்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிரான கட்சிகளோடு கடந்த பார்லமெண்ட் இது ஜனாதிபதி தேர்தலில் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டுறீங்கள் என்று. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக நீங்கள் என்ன கருத்தை முன்வைக்கிறீங்க?
நான் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் தேசிய தமிழ் தேசியத்துக்கு எதிரான கட்சிகளோடு நான் தொடர்பை வைத்திருக்கிறேன் என்றால் நான் சவால் விடுகிறேன், அதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கட்டும். நான் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் அடியேந்திரன் அவர்களுக்கு தான் நான் என்னுடைய ஆதரவையும் நம்முடைய அமைப்பு சார்பான ஆதரவையும் தந்து ஆர்கோச செயற்பாடுகள்ல அதில் ஈடுபட்டு நாங்கள் மேட மேடையாக ஏறி காய்ச்சி நாங்கள். அப்போ சங்கு சின்னத்தான் எங்களுடைய ஆதரவு.
சங்கு சின்னத்துக்கு தான் உங்களோட ஆதரவு.
அது திருநாகரசன் மாஸ்டர் அந்த அவற்றை அந்த சிந்தனையின் வெளிப்பாடாக வெளி முயற்சியாக எடுக்கப்பட்டதான் அந்த அந்த முயற்சி. அதுக்குத்தான் எங்களுடைய ஆதரவை ஒழிய நாங்கள் தமிழ் தேசிய எதிரானவர்களோட இன்றைக்கும் நாங்கள் கூட்டு சேர்ந்ததாக எந்த ஒரு தரப்பும் எங்களை ஆதாரபூர்வமாக இதனை விஷமத்தனமான கருத்தாக முன்வைக்கின்றார்.
இப்போ துயிலும் இல்லங்கள் துயிலும் இல்லங்கள் மீதான பொது கட்டமைப்பு போராளிகள் மட்டத்திலிருந்து உருவாக்கப்பட வேண்டும் என்பது வரவேற்கத்தக்க கருத்து. தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் அதை முன்னெடுக்க வேண்டும் என்பதும் விரும்பத்தக்க கருத்து. ஆனால் தற்போது அதற்கான சூழல்கள் மாறி வருவதாக கூறப்படுகிறது. இப்போ உங்களுடைய குழுவிலும் சந்திரகுமாருக்கு ஆதரவானவர்கள் உங்களுடைய அமைப்பிலும் இருக்கின்றார்கள். நீங்கள் சந்திரகுமாருக்கு சார்பான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கின்றீர்களா என்ற குற்றச்சாட்டு உங்கள் மீது சுமத்தப்படுகிறது. இதுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்க?
எங்களுடைய அமைப்பில் போராளிகளாக இருந்தவர்கள், அரசியல் கட்சி கட்சி உறுப்புரிமை பெறாதவர்கள் பெறாதவர்கள் அதுதான் எங்களோட உறுப்பினர்களாக இருக்கலாம், எங்களோட அமைப்பின் உறுப்பினர்களாக இருக்கலாம். இப்போ சந்திரகுமாரோடையும் போராளிகள் கட்சி என்ற பார்வையில நாங்கள் போராளிகளை பார்க்கறது தவறு. ஏன்னா பல்வேறு கட்சிகளும் போராளிகள் நிற்கிறார்கள். அதே கட்சிகளில் அவை அவை இந்த சிந்தனைக்கு ஏற்ற மாதிரி போய் நிற்க நாங்கள் அவர்கள் போல இவர்கள் சரி, சந்திரகுமார் துரோகி நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ டக்ளஸ், இப்போ டக்ளஸுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இருக்கிற அந்த கள்ள உறவை நாங்கள் என்னென்னு சொல்றது? தங்கட கோரத்துக்காக டக்ளஸோட உறவை பண்ணிக்கொள்ளினு தானே. ஆகவே இப்போ சரி, ஸ்ரீ ஸ்ரீதரன் தமிழ் மக்களுக்கு ஒரு உரிமையை பெற்றுக் கொடுப்பாருன்னு நீங்கள் நம்புறீங்களா? அப்போ அப்படியும் இல்லை. ஆகவே இதில் போராளிகள் என்ற ஒரு பொது பார்வையெல்லாம் நாங்கள் பார்க்க முடியும் ஒழிய அதில் நாங்கள் அந்த போராளி இந்த போராளி அந்த கட்சி இந்த கட்சி இதெல்லாம் பார்க்க இயலாது.
இதில் உங்களோட முயற்சிக்கு விரோதமாக நிற்கிறார்கள் யார் யாருன்னு நீங்கள் பெயர் சுட்டி காட்ட விரும்புங்க.
முக்கியமாக இப்போது தற்போது முனைப்பா நிற்கிறது ஸ்ரீதரன் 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 அணி. என்ன அவையில் நாலு துயிலும் இல்லைங்கிற தங்களோட கொண்டு வச்சிருக்கிறாங்க. அது எடுக்கப்பட்டதுன்னா அவைக்கு வாக்கு வங்கி பிரச்சனை வந்துடும்.
சரி, இந்த துயிலும் இல்லங்கள் பிரதேச சபைன்ற கொண்ட்ரோலுக்கே இருக்கு. இப்போ பிரதேச சபைகளுக்குள்ள இந்த துயிலும் இல்லங்கள் இருப்பதால் பிரதேச சபை தான் இந்த துயிலும் இல்லத்துக்கான இயக்குனர் சபையை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு வாதத்தை உங்களுக்கு எதிரான தரப்புகள் முன்வைக்குது. இந்த விளைவுகள் எப்படி இருக்கும்?
இன்று வரைக்கும் அப்படி ஒரு நியமனம் இல்லை. இவியல் பிரதேச சபைக்கு ஒரு பூங்காவாக பதிவு செய்திருக்க பதிவு செய்திருக்கிறோம்.
கனகபுரம் துயிலும் இல்லத்தை ஒரு பூங்காவாக பதிவு செய்ய
ஓ பூங்காவாக பதிவு செய்திருக்கோம். அதுவும் என்னன்னு சொன்னால் அரச பன்முகப்பட்ட நிதியிலிருந்து நான் நினைக்கிறேன் பிரதேச சபைக்கு என்ன துயிலும் இல்லத்துக்கு மதில் கட்டியிருக்கிறோம். அது விசாரணையாக வரைக்கும் டக்கண்டா அதை ஒரு பூங்காவாக பதிஞ்சு வேண்ட கைக்கு அந்த பிரதேச சபை இருந்தாலும் பூங்காவாக பதிஞ்சு போட்டு தங்கள் தாங்கள் தப்பிக்கொள்றதுக்காக எடுத்த முயற்சி தான் அது. ஆனால் பிரதேச சபை எப்பயும் இலங்கை தமிழரசு கட்சியின் கையுக்கான் இருக்கும், அது இந்த சேர்மனாக எப்பயும் வாழ்நாள் தலைவராக என்ன பேர் வேளமாலிதன் தான் இருப்பார் என்று இல்லை தானே. சரி, வேளமாலிதன் தான் இருந்தாலும் வேளமாலிதனுக்கு பிறகு வர்ற ஆக்கள் அவைந்த தமிழரசு கட்சிக்கு ஆயிரம் பிரச்சனை, நாலஞ்சு துண்டா உடஞ்சி போய் நிற்கிறேன்.
நாளை சந்திரகுமார்ட்ட கட்சியும் வரலாம், ஜேவிபியும் வரலாம்.
அப்ப சந்திரமாட்ட கட்சியும் பெறலாம், ஜேவிபியும் பெறலாம். அவர்கள் வர்ற போது பூங்கா பதிவை பூங்காவா அபிவிருத்தி செய்து விட்டார்கள்னா அங்கே ட்ரிங்க் பண்ணலாம், போயிருந்து ஆல்கஹால் பாவிக்கலாம், சோடியா சேர்ந்து கப்புள்ஸா சேர்ந்திருந்து நாங்கள் அங்கே என்ஜாய் பண்ணலாம். அப்படி வேற வேற விஷயங்கள் எல்லாம் துயிலும் இல்லத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள் எல்லாம் அங்கே நடைபெறதுக்கு இருக்கு. ஆகவே அந்த முயற்சி வந்து இவர்கள் ஆற்ற தனி தனிய பிரதேச வேண்டிய அந்த ஒரு பெரும்பான்மையை காட்டி மட்டும் இவர்கள் பதிவு செய்து பதிவு செய்திருக்கிறார்கள் ஒழிய மக்களின் அந்த ஆணையை இவர்கள் கேட்டார்கள் அப்படி விஷயத்தை.
இப்போ அவர்கள் முயற்சி எடுக்கின்றார்கள் என்றால் அந்த பிரதேச சபையின் செயலாளர் தான் இந்த மயானங்கள் பதிவு சட்டத்தின் கீழே அதுக்குரிய இந்த மயானம் துயிலும் இல்லத்துக்குரிய ஆட்களை நியமிக்க வேண்டும் என்ற ஒரு பாணியிலே அவையில் வரியனம். இப்போ என்ன அப்படின்னா தங்கன்ற கொண்டோளுக்கு இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ தெரியல.
ஓ, ஆனால் இன்று வரையும் அதுக்கான முயற்சி விடு என்ன தமிழில் என்ன இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட செயலகமாக இருக்கின்ற அறிவகத்தில தான் அதற்கான சகல ஒன்று கூடல்களும் நட நடை நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் சந்திக்க கேட்ட போது கூட அவர்கள் கேட்டார்கள்,
ஏன் கிளிநொச்சி, ஏன் கனகபுரம் துயிலும் இல்லத்தின் சந்திப்புகள் ஒன்று கூடல்கள் அது தொடர்பான கூட்டங்கள் எல்லாம் அறிவகத்தில் நடக்க வேண்டும் என்று நீங்கள் ஏன் அப்படி செய்கிறார்கள் அவர்கள்?
இல்லை அவர்கள் தங்கட தங்கட ஆளுகைக்கு இல்லை அந்த அதாவது தீராவில் துயிலும் இல்லம், கனகபுரம் துயிலும் இல்லம், மற்ற முழங்காவில் துயிலும் இல்லம், அதை விட சாட்டி துயிலும் இல்லம், இந்த நான்கு துயிலும் இல்லங்களையும் அவர் இவர் தான் ஆட்சிப்படுத்தி வச்சிருக்கிறார் தன்னுடைய வாக்கு வங்கிக்காக. அப்ப இவர் வந்து தன்னுடைய செயலகமான அறிவகத்தில் அந்த செயல்பாடுகளுக்கான திட்டமிடல் இரண்டாம் வெளியில கொண்டு வந்து ஒரு நிர்வாக தெரிவு செய்தார் என்றால் பொதுமக்கள் மயப்படுத்தப்பட்டதா போயிடும். தங்கட அந்த பெரும்பான்மையோ அல்லது தங் முற்றுமுழுதாக தங்கட கட்டுக்கு கட்டுப்பாட்டுக்கு அந்த நிர்வாகத்தை வச்சிருக்க இயலாதுன்றதால
இந்த துயிலும் இல்லம் தொடர்பான இந்த முடிவெடுக்கும் தீர்மான கூட்டங்கள் அறிவகத்தில் நடக்கிறது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன? இது சம்பந்தமா நீங்கள் உலக மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நிச்சயமாக அறிவகம் என்றது அதுக்கு துயிலும் இல்லத்துக்கு பொருத்தமான இடம் இல்லை. அவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக தங்களுடைய இருப்புக்காக தன் தன் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை தக்க வைப்பதற்காகத்தான் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரே ஒழிய மற்றபடி மக்களுக்கான ஒரு அரசியலை பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் செய்வதாக நான் கடைசி வரையும் உணர இல்லை. ஆஹ் என்னடா எனக்கு அரசியலை பற்றி ஓரளவுக்காக தெரியும், இன்ன தில்லு முள்ளு காட்டுறாருன்றதெல்லாம் தெரியும். வெளி மக்கள் சாதாரண பார்வையில் அவரை ஒரு தேசியவாதியாக பார்க்கலாம். நான் ஒரு அரசியல் தெரிஞ்ச ஒரு போராளியாக நான் இவரை ஒரு தேசியவாதியாக நான் அறவே பார்க்க இல்லை. இவர் ஒரு சுயநலவாதியாக தான் நான் பார்க்கிறேன். நான் கடந்த காலங்களில் இவரில் நம்பிக்கை வைத்த காலங்களும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் இப்போது வெளியேறிவிட்டது.
சரியா? இந்த முன்னாள் போராளிகளை தமிழ் தேசியம் பேசுகின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் துரோகிகள் என்று பட்டம் சூட்டியிருக்கின்றார்கள். இந்த முன்னாள் போரி போராளிகளை தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் துரோகிகளாக மக்கள் மத்தியில் அவர்களை உருவாக்கிறதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உண்மையில துரோகிகள் என்று சொல்றதுக்கு, அவைகளை பார்த்து துரோகிகள் என்று சொல்றதுக்கு இவைகளுக்கு என்ன அந்த அருகதை இருக்குது? இவை முதலாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இவர்கள் என்ன
நாட்டுக்கு என்ன
தேசியம் தேசியம்வாதிகளாக இருந்தார்களா? இல்லை தானே. அப்ப அவர்களை பார்த்து துரோகி என்று சொல்றதற்கு இவர்களுக்கு அருகதை இல்லை. ஆனால் இது இந்த தங்களுடைய அரசியல் நலன்களுக்காக கண்டவனையும் துரோகி என்றதையும் கண்டவனையும் கண்ட மாதிரியும் கதைக்கிறதையும் இவர்கள் ஒரு வளமையாக கொண்டிருக்கிறார்கள். இப்போ சாதாரணமா பாருங்கள், நான் மற்றவர்கள் உதாரணத்துக்கு போயில்லை, என்ன போய் எம்பிபிக்கு பிரச்சாரம் செய்த சந்திரமாற்ற தம்பி என்று சொல்லியும், நான் நேற்றைய அந்த நிகழ்வுல நிற போதையில வந்து நின்றானாம் என்ற கண் வந்திருந்ததாம், அதால்தான் கண்ணாடி போட்டிருந்தேன் நானாம் என்று சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல எழுதுகிறார்கள்.
இல்லை, இவர்கள் மாவீரர்களையும் தேசிய தலைவரையும் தங்களுடைய அரசியல் கொள்கைக்கும் அரசியலுக்கும் பயன்படுத்துகின்றார்கள்.
அப்ப நீங்கள்
ஆனால் முன்னாள் போராளிகளை மட்டும் துரோகிகளாக இவர்கள் வடிவமைக்கின்றார்கள்.
இல்ல என்னண்டா ஒன்று இயக்கத்தையோ அல்லது தேசிய தலைவர்களோ எதிர்த்து கதைப்பினமா இருந்தால் இவர்களால் அரசியல் செய்யலாம் போயிடும். உங்களுக்கு தெரியும், சுமந்திரனே ஒரு கட்டத்திலே இருந்து ரங்கி வந்துட்டார். அந்த தேசிய தலைவரையோ போராட்டத்தையோ எதிர்த்து கதைக்கிற தன்மையை குறைஞ்சிட்டார்.
இந்த பொதுக்கட்டமைப்பை நீங்கள் எந்த வரையறைக்குள், எந்த எந்த ஒரு சட்ட வரம்புக்குள்ள நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்கள்?
சட்ட வரம்புன்றதுக்கு அப்பால அந்த இப்போ ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு தலைவர் என்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் ஒரு மாவீரட்ட தாய் தந்தையராகவோ அல்லது மாவீரட்ட பிள்ளையாகவோ இருக்க வேணும் என்றதை நாங்கள் வரையறை செய்திருக்கிறோம்.
ஒரு அரசியல்வாதியாக இருக்க முடியாது,
இருக்க முடியாது. செயலாளராக இருக்க வேண்டியவர் ஒரு ஆளுமை மிக்க போராளியாக இருக்கணும். அதே மாதிரி பொருளாளராக இருக்க வேண்டியவர் மக்களுக்கு இருந்து நல்ல ஆளுமை உள்ள ஒரு ஆள் இருக்கணும். தலைவர், செயலாளர், பொருளாளர், உபதலைவர், உப செயலாளர் உட்பட இந்த அஞ்சு நிலைகளுக்கு அரசியல் கட்சி உறுப்புரிமை பெற்றவர்களோ அல்ல அரசியல் தீவிர அரசு கட்சி தீவிர ஆதரவாளர்களோ இருக்க இயலாது,
வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் உறுப்பாக இருக்க முடியாது.
இருக்க இயலாதோ தீவிர ஆதரவாளர்களும் இருக்க இயலாது. ஆஹ் அதே நேரத்துல அதை விட இது அஞ்சு அஞ்சு பேர் வந்துட்டோம், மிச்சம் பதினைஞ்சு பத்து பேர் வெளிவிடும். அங்கால அங்கால பத்து பேர்ல பெண்களுக்கு மொத்த எண்ணிக்கையில மூன்றில் ஒரு பிரதிநிதித்துவம் இருக்கணும். முப்பது வயதுக்கு உட்பட்ட இளையவர்களுக்கு மூன்றில் ஒரு பிரதிநிதித்துவம் இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு மூன்று பேர் உறுப்பினர்கள்ல அந்த தலைமைத்துவத்தை விட்டு தலைமைத்துவ அந்த இதுக்கு வர்றவர்களை விட்டு உறுப்பினர்கள்ல மூன்றில் ஒரு பேர் இருக்கலாம். அப்ப மூன்று பேர் இருக்கலாம். அதுவும் ஒரே கட்சியை சேர்ந்தவர்கள் மூன்று பேருமா இருக்கிறார்.
அதை விட இந்த இப்ப இந்த இது வந்து ஒரு துயிலும் இல்லத்துக்குரிய கட்டமைப்பு. இதை விட பிரதிநிதிகள் சபை என்று சொல்லி இந்த துயிலும் இல்லத்துக்கே வச்சிருக்கலாம். அது இந்த திரு துயிலும் இல்லங்கள அபிவிருத்தி வேலைகளுக்கு அவர்கள் ஒத்துழைக்கப்படுறதுக்காக பொது அமைப்புகள், அரசியல்வாதிகள், மத தலைவர்கள், பன்முக வர்த்தகர்கள் என்ற முறையில அது வச்சிருக்கலாம். அதுல அங்கத்தவர்கள் தான் இருப்பார்கள், தலைமைத்துவம் இருக்காது. அப்ப இந்த நிர்வாக சபையில நான் மேற்கொண்ட அந்த பதினஞ்சு பேர் கொண்ட நிர்வாக சபையில மூன்று பேர் வந்து பேரவைக்கு வருவினம். மூன்று பேர் வேணா அது மொத்த துயிலும் இல்லங்களோட எண்ணிக்கையில வரும். இப்ப வடகிழக்கு பகுதிகளில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு துயிலும் இல்லம் இருக்கு. இருபத்தேழு மூன்று என்று பார்த்தீங்கன்னா அந்த தொகை தான் அங்க பேரவை வரும். பேரவையில ஒரு ஒட்டுமொத்தமான வடகிழக்கு பகுதிகளுக்கான ஒரு முடிவெடுக்கிற களமாக அது இருக்கும். அது அவை எடுக்கிற முடிவு இங்க நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்தப்படும். நிர்வாகம் அதை நடைமுறைப்படுத்தும். துயிலும் இல்லங்களை நேரடியாக நிர்வகிக்கிற சபை தான் நிர்வாகம் என்று சொல்லி நாங்கள் சொல்றோம்.
உங்களுடைய மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கான பொது கட்டமைப்பு விடயத்தில் புலம்பெயர் மக்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்கிறது?
மேலே இந்த முயற்சிகளை நாங்கள் எங்களுடைய ஒரு மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் என்ற முறையில மாவீரர்கள நலன் என்றது மாவீரர்கள் குடும்பங்களோட நலன் என்றது மட்டுமல்ல, இப்ப மாவீரர் பெற்றோர், மாவீரர் குடும்பங்கள், போராளிகள் என்றதோட இந்த துயிலும் இல்லங்களும் அந்த விடயங்களுக்கு நாங்கள் கவனம் செலுத்தணும் என்றதால தான் நாங்கள் இந்த விஷயத்துக்குள்ள இப்படியான குறைபாடுகள் இருக்குது, அவை எங்கட காலங்களில் நாங்கள் இது ஒரு முன்னேற்றகரமான நிலையை கொண்டு வரணும்ன்றக்காகத்தான் நாங்கள் செய்கிறோமே ஒழிய இது புலம்பெயர் மக்கள் என்ற ஒரு நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் செய்ய இல்லை. ஆனால் இதுக்கான ஆதரவை அவர்கள் தருவினம் எதிர்காலங்கள் என்று நம்புறோம். இது சரியான முறையில அவர்களுக்கு இந்த கருத்துருவாக்கம் போய் சேருமா இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அதுக்கான ஆதரவு காலத்தில் தாராளமாக தருவார்கள் என்று அவர்கள் எல்லாரும் விரும்புவார்கள். பலர் இந்த விடயங்களை அறிந்து போ தொலைபேசி கூட கதைத்த போது இதுக்கான வரவேற்பு இருக்கிறது. ஆனால் எங்க எங்களுக்கு அதுக்கான ஒரு நிதியுதவி ஒன்றும் நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் இல்லை, அவர்கள் தரவும் இல்லை. ஆனால் இதுக்கான ஆதரவுகளெல்லாம் தாராளமாக புலம்பெயர் மக்களுக்குள்ள இருக்குது. இது
சரி, இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் மீதான இந்த பொது கட்டமைப்பை நீங்கள் உருவாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏனென்றால் தீவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு பலர் கேட்கலாம், உங்களை தெரியாதவர்கள் கேட்கலாம். அதற்காக உங்களை நீங்கள் ஒரு அறிமுகம் ஒன்று செய்து கொள்ளுங்க.
நான் இந்த விடுதலை போராட்டத்தில் என்னுடைய ரெண்டு கண்ணையும் இழந்த நான் நான் இன்று வரைக்கும் என்னுடைய தலைமைத்துவத்துக்கோ அல்லது இந்த தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு மனதால கூட நான் என்னுடைய துரோகம் செய்ய இல்லை.
ம் ம் ஆ ம்
நான் நீண்ட காலமாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவன். மற்றும்படி நான் ஒரு தமிழன், அதை எல்லாத்தையும் விட நான் ஒரு தமிழன். ஆகவே என்னுடைய அந்த உணர்வு எப்பயும் தமிழ் தேசியம் சார்ந்துதான் இருக்குமே ஒழிய
மற்றது நீங்கள் யுத்தம் முடிஞ்சதுல இருந்து இன்று வரைக்கும் ஒரு சமூக சேவையான சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க.
சமூக சேவையும் செய்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, தகுதி உள்ளவர்கள் ஏன் செய்யலை என்ற ஒரு க கேள்வியை நான் கேட்கலாம்.
சரி, அப்படி உங்களுக்கு எதிராக இந்த கருத்து பிரச்சாரம் செய்கின்றவர்களுக்கு இந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை கையாளுவதற்கான தகுதி இருப்பதாக நீங்கள் நினைக்கின்றீர்களா?
இல்லை, அவர்களுக்கே இருக்கலாம். அது நான் அதை இதண்டே இல்லை, நான் அதை நான் அவர்களும் ஒரு தமிழன் என்ற முறையில் இருக்கலாம். ஆனால் அவர்கள் அரசியல் கட்சி நலனுக்காக அதை பயன்படுத்துவதைத்தான் நாங்கள் வெறுக்கிறோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே அவர்கள் தமிழர்கள் என்ற முறையில் அவர்களுக்கும் தகுதி இருக்குது. ஆனால் அந்த தகுதியை ஒரு ஒரு முறையற்ற மு முறையில பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும். அவர்கள் உண்மையில தமிழ் தேசியவாதிகளாக இருந்தால் நாங்கள் இவ்வளவு காலம் விட்ட மாதிரியே நாங்கள் அவர்களுக்கு ஆதரவை கொடுத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்ய இல்லை. அவர்கள் தமிழ் தேசியவாதி இல்லை என்றதை பல தடவை அவர்கள் வார்த்தை பிரயோகங்களையும் செயல்பாடுகளையும் மாவீரர் போராளிகளின் தொடர்பான கருத்துக்கள் வெளியிட்டதிலேயும் கூட அவர்கள் தங்களை யார் என்று வெட்ட வெளிச்சமாக நிரூபித்திருக்கிறார்கள்.
சரி, நன்றி. இதுவரை நேரம் Thamilarin Arasiyal Kural ஊடகத்தளத்துடன் இணைந்திருந்தமைக்கு நன்றி. உங்களுக்கு எதிராக பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட போதும் நீங்கள் அதற்கான பதில்களை சிறந்த முறையில் தெளிவுபடுத்தியமைக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
உங்களுக்கு நன்றி.
நன்றி.
உங்களுக்கு நன்றி.
தமிழ் தேசிய கட்சிகள் மாவீரர் துயிலும் இல்லங்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் செய்கின்றார்கள் என்றும் அவர்கள் மக்களையும் போராளிகளையும் நட்டாற்றில் விட்டிருக்கின்றார்கள் என்பது மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் பணிப்பாளர் திரு தீவன் அவர்களின் கருத்தாக இருக்கின்றது. அதேவேளை அவர்கள் துயிலும் இல்லங்களையும் மாவீரர்களையும் வைத்து தமிழ் தேசியவாதிகள் அரசியல் செய்கின்றார்கள். அவர்களுடைய தனிமனித தேவைகளுக்காக, அவர்களின் அரசியல் தேவைகளுக்காக அவர்கள் துயிலும் இல்லங்களை பயன்படுத்துகின்றார்கள் என்பது மாவீரர்கள் போராளிகள் குடும்ப நலன் காப்பகத்தின் கருத்தாக இருக்கின்றது. ஆகவே இந்த விமர்சனங்களுக்கு ஒரு தீர்வு காணும் வகையில் அல்லது இக் விமர்சனங்களுக்கு மக்களை தெளிவுபடுத்தும் முகமாக இந்த காணொளி அமைகின்றது. அதன் முதல் காணொளியாக மாவீரர் குடும்ப நலன் காப்பகத்தின் பணிப்பாளர் திரு தீவன் அவர்களுடனான ஒரு நேர்காணலை இக்காணொளியூடாக வழங்குகின்றோம். இரண்டாவது காணொளியூடாக தமிழ் தேசிய பரப்பில் கிளிநொச்சி பிரதேசத்தில் பணியாற்றுகின்ற தமிழ் தேசிய ஆதரவாளர்களிடம், தமிழ் தேசிய ஆதரவு கட்சிகளிடம், கட்சியைச் சேர்ந்தவர்களுடன் ஒரு நேர்காணலை செய்து அதனையும் உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். இரண்டு தரப்புகளுடைய கருத்துக்களையும் உங்கள் பரிசீலனைக்காகவே விடுகின்றேன். அரசியல் தரப்பின் கருத்துக்களையும் மாவீரர் போராளிகள் குடும்ப நல காப்பகத்தின் கருத்துக்களையும் நீங்களே சீர்தூக்கி பார்த்து எதிர்காலத்தில் மக்கள் எவ்வகையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என்று உங்கள் கருத்துக்களை இங்கே பதிவு செய்யுங்கள். இரு தரப்பினுடைய கருத்துக்களையும் மூன்றாவது காணொளியாக நான் ஒரு காணொளியை வெளியிடுகின்றேன்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் S.sasikaran.